Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான வெஜ் குருமா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து சூப்பரான ஆப்பமும் ரெடி பண்ண போகிறோம். இந்த வெஜ் குருமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியானது. கடைசியாக நம்ம இடியாப்பம் வீடியோ போட்டிருந்தோம். அந்த இடியாப்பத்துக்கு ரெடி பண்ண அதே வெஜ் குருமா தான் இன்னைக்கு நம்ம ஆப்பத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். அதோடு சேர்த்து இன்னைக்கு நம்மளோட உடம்புல ஹீமோகுளோபின் லெவல், அதாவது ரத்தத்தோட அளவு கம்மியாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் இருக்குது. மறக்காமல் அதை பார்த்துட்டு உங்களோட ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியான மெத்தடில் ஆப்பம் பண்ண போகிறோம். இந்த ஆப்பத்துக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாம். இது வந்து மாவு பச்சரிசி. நீங்கள் வீட்டில் இருக்கிற ரேஷன் பச்சரிசி இல்லை கடையில் வாங்கின பொங்கல் பச்சரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு சேர்க்குறேன். இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருக்கும். ரெண்டு கப்பு சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக இது வந்து இட்லி அரிசி. நார்மலாக நம்ம இட்லி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி. இதுவுமே நீங்கள் கடையில் வாங்கினது இல்லை ரேஷனில் வாங்கினது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து அரை கப்பு. இந்த மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் போட்டிருக்கிறோம். நூறு கிராம் வெயிட் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா கால் கப்பு அவல், வெள்ளை அவல் எடுத்துருக்குறோம். நமக்கு இன்றைக்கி ஆப்பம் வந்து நல்லா வெள்ளையாக கிடைக்கணும், அதுக்காக தான் வெள்ளை அவல் எடுத்துருக்குறோம். இது ஒரு கால் கப்பு உள்ளே சேர்த்துக்கிருவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் உளுந்து சேர்த்துக்கிருவோம். இப்போ இது கூட சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ இதை தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ தண்ணி நிறையா ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊற வச்சாச்சு. இது ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ நமக்கு அரிசி எல்லாமே மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக ஈர்த்தாச்சு. இப்போ இந்த அரிசியை நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் ஒரு ரெண்டு ரவுண்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து அரைக்க போகிறதில்ல, தேங்காய் பால் சேர்த்து அரைக்க போகிறோம். தேங்காய் பால் மொத்தமாக ஒரு கால் லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன், இரநூத்தம்பது மில்லி. அதில் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்து கொஞ்சமாக இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மாவு பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிருவோம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் தான் புளிச்சு வரும்போது சரியாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற அரிசியும் இதில் சேர்த்தாச்சு. இதையும் மீதம் இருக்கிற தேங்காய் பாலையும் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டாவது ரவுண்டு மாவையும் அரைச்சி இதில் ஊற்றியாச்சு. மாவோட பக்குவம் இப்போதைக்கு இது இப்படியே இருக்கட்டும். நம்ம ஆப்பம் ஊற்றுறதுக்கு முன்னாடி தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு வேணும்னா கரைச்சிக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சு வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா புளிக்கட்டும்.
குருமா வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம சூப்பராக டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ நம்ம தாளிப்பில் ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே இங்கே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை ரெண்டு வெங்காயம் நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே உதுத்துட்டு உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதமாக வதங்கிருச்சு. வதங்கினோடனே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து உள்ளே சேர்த்து விட்ருங்க. நம்ம இந்த சின்ன மிக்சி ஜாரில் மூணே மூணு பச்சை மிளகா, ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு பத்து கிராம் இஞ்சி, மூணையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறதுல உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து கொடுத்தா போதும். இப்போ நம்ம பண்ணக்கூடிய இந்த குருமா வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஃப்ளோவாக ஒன்று போல் போய் நமக்கு குருமா முடிஞ்சிடும். இது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சட்டுன்னு வேலை முடியும். புதினா ஒரு நாலஞ்சு இலை புதினா அதை நல்லா பொடுசாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. மல்லியில் அதேமாரி கொஞ்சமாக அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா முன்னாடி நம்ம இந்த இடத்துல புதினா மல்லி போடும்போது நமக்கு அந்த குருமா வாசம் நல்லாயிருக்கும். வதங்கிருச்சுன்னா பெரிய சைஸாக தக்காளி ஒன்று, அதை நல்லா செவந்த தக்காளியை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்ம தக்காளியை முழுமையாக வதங்கிட வேண்டாம், ஒரு பாதி அளவுக்கு நல்லா பாதி அளவுக்கு லேசாக தொளி கலர்ற மாதிரி வதங்கினா போதும், ஒரு ரெண்டு நிமிஷம் போல். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே இங்கே நம்ம கேரட்டு மீடியம் சைஸில் ஒரே ஒரு கேரட் எடுத்திருக்கோம். மீடியம் சைஸில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். இது ஒரு அரை சவு சவுக்காய் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். பீன்ஸு ஒரு அஞ்சு பீன்ஸ் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே கட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ நம்ம பிடிச்சமான காய்கறியாக சேர்த்துக்கலாம். அந்த குருமாவுக்கு எந்த காய்கறி நமக்கு பிடிக்குமோ அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு காய்கறியை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குடமிளகா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன பீஸாக எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த காய்கறியும் நம்ம அந்த தக்காளி அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம காய்கறியை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதில் போட்டு நல்லா அந்த எண்ணெயோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள். ஏன்னா இந்த குருமா வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றது ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் போதும். சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. அந்த காய்கறியோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க அந்த மசாலாவையும். இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அதில் கிண்டி கொடுத்தோம்னா அந்த மசாலா நல்லா செட் ஆயிரும் உள்ள. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம காய்கறியை வேக வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு நானூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நான் முதல் வந்து ஒரு நானூறு எம்எல் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தம் ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம காய்கறி ஒரு மூடி போட்டு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. காய்கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்து வரட்டும். பேஸ்ட் ஒன்று அரைக்கணும், வாங்க அதை அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு துண்டு தேங்காய், அதாவது ஒரு சில்லுன்னு சொல்லுவோம்ல, ஒரு சில்லு தேங்காய், அதாவது சின்ன தேங்காய்னா ஒரு அரை மூடியில் பாதி, அதை நம்ம எடுத்து இந்த மாதிரி புல்ல சில்லு சில்லாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம இந்த தேங்காயோடு சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நிலக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பு தான் சேர்த்துருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சோம்பு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் நிலக்கடலை பருப்புக்கு பதிலாக ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அரை லேசாக அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பு இந்த இடத்துல நீங்கள் ஒரு மீடியத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு குருமா தயாராகிடுச்சு. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆன உடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஈஸியாக ஒரு ரெண்டு மூணு புதினா இலை, கொஞ்சமாக மல்லித்தலை எடுத்து பொடுசாக கட் பண்ணிட்டு மேலே சேர்த்து விட்ருங்க. அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு சிம்பிளாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். நம்ம
இப்போது ஆப்பத்துக்கு நம்ம புளிக்க வச்சோம். அந்த மாவு நல்லா சூப்பராக புளிச்சு வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம இதுக்கு உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மாவு நமக்கு கட்டியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஆப்பம் ஊற்றுற அளவுக்கு மாவை நல்லா கரைச்சி விட்டுருவோம். இப்போ மாவு கரைச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணும். இப்போ நம்ம ஆப்பம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஆப்பக்கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு சூடான உடனே அடுப்பு மீடியம்லேயே வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம தேவையான அளவு மாவு ஊற்றி நல்லா ஒரு தடவை சுற்றி விட்டுட்டு திரும்பவும் அடுப்பில் வச்சிடலாம். அப்படியே மாவு ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு ஆப்பம் ரெடியாகி வந்துடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஆப்பம் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நல்லா நைஸாக வந்துடும். நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை இரும்பு பாத்திரம் எந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெடியான ஆப்பத்தை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு அடுத்தடுத்து இருக்கிற மாவை ஒன்று ஒன்றா ஆப்பமாக ஊற்றி எடுத்துருவோம். நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லி பார்த்துருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புல நல்லா ஹீமோகுளோபின் லெவல் ஏறும். இந்த ஜூஸ் செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அதோட பச்சை வாசனை பிடிக்காது. அதுக்காக நீங்கள் கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து அடித்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களோட உடம்பையும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.